ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மகர ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று சுருக்கமாக பார்ப்போம். தற்பொழுது கோச்சார நிலைகளின்படி ராகு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடமான கும்ப ராசியில் சஞ்சரித்து கொண்டு வருகிறார். உங்கள் ராசிநாதனான சனி பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவானானவர் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டு வருகிறார். கேது பகவான் உங்கள் எட்டாம் இடமான சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நால்வரும் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கின்றனர். உண்மைக்கும் உழைப்பிற்கும் காரணமான சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி நேயர்களே, இந்த தை மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு அதிசுபரான ஐந்து மற்றும் பத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் பிரவேசம் செய்ய உள்ளார். இவர் மட்டுமின்றி புத பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான் என நான்கு கிரகங்கள் இந்த மாதம் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய உள்ளன. இதில் மற்ற கிரகங்கள் நன்மை கொடுத்தாலும் உங்கள் அஷ்டமாதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்வது அவ்வளவு நல்லதல்ல. இதனால் வீண் அலைச்சல், உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவருக்கோ உடல்நலக்குறைவு ஏற்படுவது, அதிக டென்ஷன் மற்றும் சரியான தூக்கமின்மை போன்றவை இந்த மாதத்தில் ஏற்படும். வேலை செய்பவர்கள் உங்கள் மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நன்று. உங்கள் உயரதிகாரிகள் உங்களுக்கு அதிக பணி சுமையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை சமாளிக்கும் மனநிலையையும் எதிர்கொள்ளும் வழிமுறைகளையும் உங்களுக்கு சனி பகவான் கொடுத்து கொண்டிருப்பார். உங்கள் ஆறாம் இடத்தில் உள்ள குரு பகவான் தற்பொழுது வக்ரகதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். குரு பகவான் ஆனவர் உங்களுக்கு பனிரெண்டு மற்றும் மூன்றாம் இடத்திற்கான அதிபதி ஆவார். அவர் வக்ர நிலையில் சஞ்சரிப்பது மிகுந்த நன்மையையே ஏற்படுத்தும். உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த வீண் விரயங்கள் குறையும். முக்கிய ஆவணங்களையும் பொருட்களையும் கையாளும் பொழுது மிகுந்த கவனம் அவசியம். ஏனென்றால் எட்டாம் இடத்தில் உள்ள கேது பகவான் உங்களுக்கு அவமானங்களையும் அசிங்கங்களையும் அவப்பெயர்களையும் ஏற்படுத்த நேரம் பார்த்து கொண்டிருப்பார். நீங்கள் சிறு தவறு செய்தாலும் நீங்கள் குற்றவாளியாக்கப்படுவீர்கள். உடல் நலத்தில் மிகுந்த கவனம் செலுத்துங்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிகுந்த கவனமாக செல்லுங்கள். தை மாதம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டாம் தேதிகள் சந்திராஷ்டம தினங்களாகும். சந்திராஷ்டம தினத்தில் பயணம் மேற்கொள்ளும் பொழுது கவனமாக இருங்கள்.
இந்த மாதத்தில் நீங்கள் பொறுமையுடன் கையாளும் அனைத்து செயல்களிலும் வெற்றியை காணலாம். சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பணம் மற்றும் தொழில் விஷயங்களில் கட்டுப்பாடுடன் செயல்படுவது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மகர ராசி நேயர்களே, ஏழரை சனி காலத்தை நீங்கள் முற்றிலுமாக கடந்து வந்துவிட்டீர்கள். வாக்கிய பஞ்சாங்கத்தின் படியும் இந்த வருடம் ஏழரை சனியானது முற்றிலும் உங்களுக்கு முடிந்துவிடும். இந்த தை மாதமானது உங்கள் முன்னேற்றத்திற்கு அடித்தளத்தை கட்டமைக்கும் ஒரு மாதமாக அமைந்துள்ளது. சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் அதற்கான ஆற்றலை உங்களுக்கு கொடுப்பார்கள். உடல் நலத்தில் மட்டும் சிறிது கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களின் சரியான திட்டமிடல் உங்கள் இலக்குகளை அடைய வைக்கும். பிறப்பு ஜாதகத்தில் மகர ராசியில் சனி பகவான் உள்ளவர்கள் அதிக கவனமாக இருப்பது அவசியமாகும். உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகும், வேலை சுமை அதிகமாக இருக்கும். குடும்பம் மற்றும் அதன் முன்னேற்றம் பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் பரிகாரமாக சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். சூரியனை வழிபட்டு காரியங்களை மேற்கொண்டால் உங்கள் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கோளாறு பதிகம் படிப்பதும் கேட்பதும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.